ஜெயலலிதா மறைவுக்கு பிறகு பாஜகவின் திரைமறைவு ஆதரவால் எடப்பாடி பழனிசாமியின் கையில் அதிமுக சென்றது. இருந்த போதிலும் அவருக்கு இணையான தலைமை பதவியில் ஓ பன்னீர்செல்வமும் இருந்தார். இதனால் அடிக்கடி இருவருக்கும் இடையே அதிகார பிரச்சினை ஏற்பட்டது. இதன் தொடர்ச்சியாக அதிமுக மாவட்ட செயலாளர்களின் ஆதரவை பெற்ற எடப்பாடி பழனிசாமி கட்சியின் ஒற்றை தலைமையாக மாறினார். அதனைத் தொடர்ந்து ஓ பி எஸ் அதிமுகவில் இருந்து ஒரேடியாக வெளியேற்றப்பட்டார். இது ஒரு புறம் இருக்க, எடப்பாடி பழனிசாமி தலைமையில் அதிமுக வந்ததில் இருந்து எந்த ஒரு தேர்தலிலும் அக்கட்சி வெற்றி பெறவில்லை என்பது அவருக்கு பின்னடைவாக தொடர்ந்தது. இந்த சூழலில் அண்மையில் நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் அதிமுக அடைந்த படுதோல்வி அக்கட்சி தொண்டர்களை பெரும் விரக்தியில் ஆழ்த்தியது. பலவீனமான கூட்டணி அமைக்க எடப்பாடி பழனிசாமி தவறியதே இந்த தோல்விக்கு காரணம் என அக்கட்சியின் மூத்த நிர்வாகிகள் தெரிவித்தனர். திமுக கூட்டணியில் இருக்கும் காங்கிரஸ் விசிகாவை தன் பக்கம் இழுக்க எடப்பாடி பழனிசாமி தவறிவிட்டதாகவும், அதே போல தாமாகவே வந்த பாமகவை தக்க வைக்க கூட எடப்பாடி பழனிசாமியால் முடியாமல் போனதாகவும் அக்கட்சியினர் குற்றம் சாட்டினர். மேலும் அதிமுகவின் நிலை இப்படியே தொடர்ந்தால் அதிமுக என்ற ஒரு கட்சி இல்லாமல் சென்றுவிடும் எனவும் அக்கட்சியினர் அஞ்சி வருகின்றனர். இதன் காரணமாகவே கடந்த அதிமுக கூட்டத்தின் போது ஓ பி எஸ் சசிகலாவை கட்சியில் இணைக்க வேண்டும் என அந்த நிர்வாகிகள் சிலர் குரல் கொடுத்தனர். இந்நிலையில் அதிமுகவின் தஞ்சை, அரக்கோணம் தொகுதிகளை சேர்ந்த நிர்வாகிகளுடன் பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி ஆலோசனை மேற்கொண்டார். சென்னை ராயப்பேட்டையில் உள்ள அதிமுக தலைமை அலுவலகத்தில் நடைபெற்ற இந்த ஆலோசனை கூட்டத்தில் வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் நாம் தமிழர் கட்சியுடன் கூட்டணி அமைக்க வேண்டும் என பெரும்பாலான நிர்வாகிகள் எடப்பாடி பழனிசாமியிடம் வலியுறுத்தினர். மேலும் நாடாளுமன்ற தேர்தலில் பாமகவுடன் கூட்டணி வைக்காததே வட மாவட்டங்களில் அதிமுக தோல்வியடைய காரணம் எனவும் பல நிர்வாகிகள் தெரிவித்தனர். எனவே வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் நாம் தமிழர் பாமகவை அதிமுக கூட்டணியில் இணைக்க வேண்டும் என பல நிர்வாகிகள் வலியுறுத்தினர். முன்னதாக கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராய விவகாரத்தில் சிபிசிஐடி விசாரணைக்கு பதிலாக சிபிஐ விசாரணை வேண்டும் என்பதை வலியுறுத்தி அதிமுகவினர் உண்ணாவிரதம் மேற்கொண்டனர். இந்த போராட்டத்துக்கு அதிமுக கூட்டணியில் இடம்பெற்றுள்ள தேமுதிக தனது ஆதரவை வழங்கியுள்ளது. தேமுதிக பொதுச் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த் இன்று காலை போராட்ட பந்தலுக்கு வந்து ஆதரவு வழங்கினார். திமுக அரசை கடுமையாக விமர்சித்து செய்தியாளர்களிடம் பேசினார். பாஜக, பாமக ஆகிய கட்சிகளும் சிபிஐ விசாரணை வேண்டும் என்று கோரி வந்தாலும் அதிமுகவின் போராட்டத்துக்கு ஆதரவு தெரிவிக்கவில்லை. இந்த சூழலில் நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் சீமான் தனது ஆதரவை அதிமுகவுக்கு வழங்கினார். நாம் தமிழர் கட்சி தொடங்கியது முதல் எந்த கட்சியுடனும் அமைப்புகளுடனும் இயக்கங்களுடனும் இணைந்து அக்கட்சி செயல்படவில்லை. கூட்டணி வைக்காமல் தனித்து போட்டியிடுவது வரவேற்பு பெற்றாலும் ஒத்த கருத்துள்ள இடங்களில் கூட ஆதரவு தெரிவிக்காமலே அக்கட்சி இதுநாள் வரை செயல்பட்டு வந்தது. இந்த சூழலில் சீமான் எடப்பாடி பழனிசாமிக்கு ஆதரவு அளித்திருப்பது தமிழக அரசியலில் முக்கிய நிகழ்வாக பார்க்கப்படுகிறது. விக்கிரவாண்டி இடைத்தேர்தலை எடப்பாடி பழனிசாமி புறக்கணித்துள்ள நிலையில் அதில் அதிமுக நாம் தமிழர் கட்சிக்கு ஆதரவு அளிக்க வேண்டும் என்பதற்காகவே தற்போது உண்ணாவிரதத்திற்கு ஆதரவு தெரிவித்துள்ளார் என்கிறார்கள். ஒருவேளை அதிமுக நாம் தமிழர் கட்சிக்கு ஆதரவளித்தால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் அதிமுக பிளஸ் நாம் தமிழர் கூட்டணி அமைய வழிவகுக்கும். முன்னதாக ஆம்ஸ்ட்ராங் கொலை விவகாரம் தமிழகம் முழுவதும் பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியுள்ள நிலையில் இந்த வழக்கு விசாரணை தற்போது சூடுபிடிக்க தொடங்கியுள்ளது.
முக்கிய குற்றவாளிகளை கைது செய்துள்ள போலீசார் விசாரணை நடத்தி வருகிறார்கள். இந்த நிலையில் ஆம்ஸ்ட்ராங் கொலை விவகாரத்தில் திமுக மீது திருமாவளவன் அதிருப்தியில் இருப்பதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. இதனால் அவரை அதிமுக கூட்டணியில் கொண்டு வரும் முயற்சியை இபிஎஸ் தொடங்கியிருப்பதாகவும் சில தலித் சமூக தலைவர்கள் மூலம் அவருடன் பேசி வருவதாகவும் சொல்லப்படுகிறது. சட்டப்பேரவை தேர்தலில் ஆறு பொது தொகுதிகள் உட்பட பதிமூன்று தொகுதிகள் தருவதாக இபிஎஸ் தெரிவித்திருப்பதாகவும் கூறப்படுகின்றது.